ஹாய், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்பவே சீக்கிரமாக செய்யக்கூடிய kara chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிளகு சேர்த்து பண்ணுறதுனால இந்த மழை காலத்துக்கு இந்த சட்னி ரொம்பவே நல்லது. தேங்காய் சட்னி பண்ணுறதை விட இந்த சட்னி ரொம்பவே சுலபமாக பண்ணிடலாம். இப்போது இந்த சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டவ்வில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் மூணு டேபிள் ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க.
காட்டவே இல்லை, கொஞ்சம் தனிச்சு காட்டு.
மிளகு நல்லா வெடித்து வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்புறம் அதில் நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதை ஒரு ஜாரில் மாற்றிட்டு அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சின்ன சின்னதாக கட் பண்ண நாலு பழுத்த தக்காளியை இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி ரொம்ப பழமாக இருக்கணும், அது ரொம்பவே முக்கியம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். தக்காளி வதங்கட்டும், அதுக்குள்ளே சின்ன கிச்சன் டிப்ஸ் பார்த்துடலாம்.
Tip of the day. Idli பொடி அரைக்கும் போது கொஞ்சம் வேர்க்கடலையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா இட்லி பொடி ரொம்பவே சுவையாக இருக்கும். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.
பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது மாதிரி நல்லா பேஸ்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா துருவன தேங்காவை இது கூட சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்ததுனால மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். புரவி புயலால் எங்கள் ஊரில் காற்று அதிகமாக இருக்குது. ஸோ அடுப்பு வந்து ஒரே மாதிரி எரியாததுனால ஒரு பக்கம் மட்டும் சட்டி பிடிச்சிருச்சு. இப்போது தக்காளியும் தேங்காவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மிளகு, காஞ்ச மிளகா அது கூட சேர்த்து மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் தக்காளியை வதக்கியிருக்கோம். இப்போது தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இது மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
தேவையான அளவு தண்ணி விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது லாஸ்ட்டாக இதில் தாளித்து கொட்டிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகுளுந்து கருவேப்பிலை கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து தாளிச்சிருக்கேன். வெந்தயம் இந்த சட்னிக்கு இன்னும் நல்லா மணம் தரும். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மிளகு kara chutney ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் பார்க்கலாம். Thank you. Have a nice day.